ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். Astroglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இருபத்தி மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்குமே இது வாக்கியப்படி வாக்கியப்படி தான் திருநள்ளாறு கோயில்ல சனி பெயர்ச்சி விசேஷமா பண்ணுவாங்க. அதனாலதான் அப்படி சொல்லியிருப்போம். வாக்கியப்படி நடக்கக்கூடிய இந்த பயிற்சி, இந்த பயிற்சியால என்னென்ன பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்ல போறோம். மேசராசிக்காரருக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன் என்னென்ன சொல்ல போகுதுன்னு தானே நீங்க எதிர்பார்க்குறீங்க. இதோ சொல்றேன் உங்களுக்காக. மேசராசிக்கு விரயசனின்னு சொல்லுவாங்க, ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நீங்க உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கிறதுனால அங்க இருந்தவரு உங்க ராசிக்கு இரண்டாம் இடம், ஆறாம் இடம், ஒன்பதாம் இடம் இது பார்வை பலனை கொடுக்கிறார். இதை பத்தி தான் இப்ப சொல்ல போறேன். நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மேசராசிக்காரங்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் எந்த பாதிப்பும் இல்லை. அதற்கு பேர் மங்கு சனி என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட ஒரு சிறு வயது முதல் ஒரு ஏழு வயதுல இருந்து ஒரு பதினேழு பதினெட்டு வயது பதினெட்டு வயது தானே மேஜர் சொல்றோம், அது வரைக்கும் உள்ள பாலகர்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்படியே வந்தாலும் அது பெரிய பாதிப்பாக இருக்காது. இருந்தாலும் அவர்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன என்று சொல்லும் பொழுது, கல்வியில் தயக்கம் காட்டுவது, வீணான குழப்பத்தை தோற்றுவிப்பது, இது மாதிரிதான் வழக்கம். குழப்பங்கள் இருக்கும், படிப்புல மந்தமான நிலைமை இருக்கும், சுறுசுறுப்பு குறைஞ்சிருக்கும். இது மாதிரிதான் இந்த பாலகர்களுக்கு வரக்கூடிய விஷயமா இருக்கும். பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்குமே, முப்பது வயது கூட எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கல்வியில் விட்ட படிப்பை தொடரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் முயற்சி பலிதமாகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைத்து அதிலிருந்து மாற்று வேலை கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. முப்பது வயதுலேருந்து அறுபது வயது உள்ளவர்களுக்கு என்ன நடக்கும் என்று கேட்டால், அவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாத பொருட்களை வாங்கக்கூடாது. தேவையில்லாத பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது. இது மாதிரிதான் இருக்கணும். பயணங்களில் போவது போது கவனமாக இருக்க வேண்டும். பொருட்கள் தொலைந்து போகும் வாய்ப்பு இருக்கிறது. இதெல்லாம் கவனமா பார்த்துக்கணும். இந்த முப்பது வயதுலேருந்து அறுபது வரைக்கும். அறுபதுக்கு மேல உள்ளவங்களுக்கு அவ்வளவாக பார்ப்பதில்லை. இருந்தாலும் அவர்களும் உடல் நலத்திலே அக்கறை கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும்.
வம்பு வழக்கில் ஈடுபடக்கூடாது, வீண் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும், இப்படிலாம் இருந்துட்டு வரணும். இதெல்லாம் சொன்னபோது ஆணும் பெண்ணும் இல்லாத திருநங்கைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மேஷராசி பிறந்திருந்தால் அவர்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்க வேண்டும். கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வீண் செலவு செய்வதை குறைக்க வேண்டும். முயற்சியால் பலிதம் என்று சொல்லப்படுகிறது. அதனால் முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படியாக அந்த திருநங்கைகள் பற்றியும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக குடும்பத்திலே இருப்பவர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியில் விரயங்கள் குறைந்து அன்பும் ஆதரவும் கண்டிப்பாக நிறைந்திருக்கும். இதெல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். கண் கோளாறு, கண் அறுவை சிகிச்சை இப்படியெல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் வரும். அது நல்லதுதான், முடிவு சுபமாக இருக்கும். நடுத்தர வயது உள்ளவங்களுக்கு கடன் வாங்கி கடனை அடைப்பீர்கள். சுபகாரியங்களுக்கு கடன் வாங்கி அதை செலவு செய்வீர்கள். இதெல்லாமே நடக்கும். வழக்குகள் ஏற்பட்டிருந்தால் அது முடிவுக்கு வரும். உடலில் உள்ள நோய் நொடிகள் தீரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். தக்க மருத்துவம் பார்ப்பீர்கள். தக்க மருத்துவரை, அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்க, சிறப்பான மருத்துவர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள பார்த்துருவீங்க இந்த இந்த காலகட்டத்தில். அதனால அது சரியாயிடும். இதெல்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் வேண்டுதல் பிரார்த்தனைகள் வைத்திருந்தால் அதை நீங்கள் முறைப்படி செய்தால் இந்த காலகட்டத்திலே அதையும் நிறைவேற்றி பெற்றுக் முடியும். இவ்வாறு இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய பலன்களை சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக மேஷராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய இறை வழிபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது மேஷராசிக்குரிய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் தான். அவருக்கு அதி தேவதையாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் இருக்கும் இடமெல்லாம், குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வார்கள். ஆகவே நீங்கள் ஆறுபடை வீடுக்கும் சென்று வணங்கி வருதல் சிறப்பு. இந்த சனிப்பெயர்ச்சியில ஆறுபடை வீடு போயிட்டு வாங்க. எப்பப்ப நேரம் கிடைக்குமோ நம்ம போயிட்டு வாங்க. முருகரை சதா நினைத்துக் கொண்டிருங்கள். ஓம் முருகா போற்றி என்று சொல்லி வாருங்கள். எல்லாமே நடக்கும். கந்தனிற்கு கவலை எது? அடுத்ததாக தான தர்மங்கள் என்று பார்க்கும் பொழுது ஆபத்தில் இருக்கும் ம- மனுஷங்களை காப்பாற்றலாம். திடீர்னு எதிர்பாராதமாக விபத்து ஏற்பட்டிருக்கும், அதிலே ஆஹ் தக்க சமயத்திலே உதவி புரியலாம். ஆஹ் நம்மளால் பொருள் உதவியோ பண உதவியோ கொடுக்கலாம். அல்லது அவர்களை கொண்டு தக்க நேரத்திலே மருத்துவமனையில் சேர்க்கலாம். இதெல்லாம் பெரிய விஷயம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கனாலே ரத்த தானம் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம்.
அப்போ ஆகக்கூடி இந்த சனி பயிற்சியால் மேஷராசிக்காரர்களுக்கு வீண் விரயங்களை தவிர்த்து சுப செலவுகளாய் மாற்றி சுபகாரிய முயற்சியில் ஈடுபட்டு சிக்கனமாய் இருந்து கடன் தீர்வதற்குண்டான வழியை ஆராய்ந்து சித்தம் போக்கு சிவன் போக்கு என்று பேசாமல் இருந்து யாரிடம் எந்த வீண் விவாதங்களும் வைத்துக் கொள்ளாமல் இருந்தால் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்கும். பாதகமா இருந்தாலும் சாதகமா மாறிடும். கெடுபலன் குறைஞ்சு நல்ல பலன் ஏற்படும். இப்படிதான் அந்த சனி பயிற்சி பலன் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அதன்படி நீங்கள் நன்றாக நடந்து எல்லா வகையான நன்மைகளையும் பெற போறீங்க. இதல்லாமல் இந்த சனி பயிற்சியால் உங்களுக்கு ஒரு சூட்சுமமான பரிகாரத்தை இப்போது சொல்லப் போகிறேன். அது என்னவென்றால், நீங்கள் தீபம் தொடர்ந்து ஒரு ஆலயத்துக்கு சென்றால் இந்த சனி பெயர்ச்சி காலத்திலே தீபம் ஏற்றி வர வேண்டும். ஒன்றல்ல இரண்டல்ல, பதினோரு தீபங்கள் ஒவ்வொரு நாளுமே ஏற்றி வர, அது எந்த இறை தெய்வங்களுக்காகவும் சரி நீங்கள் ஏற்றி வரலாம். தீபங்கள் ஏற்ற ஏற்ற உங்களுடைய கஷ்டங்கள் குறைந்து வாழ்வில் நல்வாழ்க்கை சித்திக்கும். இதில்லாமல் எப்போதும் முறையாக திருவண்ணாமலை செல்ல சந்தர்ப்பம் கிடைத்தால் அங்கே கிரிவலம் செல்லும் பொழுது நன்றாக கேட்டுங்க. எல்லாருமே கிரிவலம் போகும்போது பாடல்கள் பாடி போடுவாங்க, ஆடி போவாங்க, சுற்றி வலம் வருவார்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கிலோமீட்டர் இருக்கும் சுற்றி வருவாங்க. இந்த மேசராசியில் பிறந்த நீங்கள் அந்த கிரிவலம் செல்லும் பொழுது அக்னி அக்னி தீர்த்தம் என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கே அக்னீஸ்வரர் இருப்பார். அவரை தரிசித்து அந்த அக்னி தீர்த்தத்திலே குளிக்கலாம் அல்லது அந்த தீர்த்தத்தை தலையில் தெளித்துக் கொள்ளலாம். கொண்டு விட்டு அங்கே கற்பூர தீபம் உங்களால் முடிந்த எவ்வளவு கற்பூரம் வந்தாலும் ஏற்றி வச்சுட்டு அண்ணாமலைக்கு அரோகரா, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் கிரிவலம் சென்று வந்தால் இந்த சனி பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக உங்களை பாதிக்காமல் நல்ல விஷயங்களை தந்து உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்று சொல்லி நீங்க கண்டிப்பா நல்லா இருக்க போறீங்க. கடைசியாக இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வரிசையில் பார்க்கும் பொழுது ஸ்டார் ரேட் என்று முறையிலே சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே த்ரீ ஸ்டார், மூன்று ஸ்டார்கள் என்ற முறையிலே இவர்களுக்கு அந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி அதை பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.